قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم ثلاثة لا يقبل الله منهم صرف ولا عدلا قال عاق ومنان ومكذب بالقدر அல்லாஹூ மசலிலா سيدنا முகமதின் வாலா ஆலி سيدنا முகமதின் அன்சில் உல் மகாதல் முகரபை இந்த கையாமா எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து அன்னலம்பெருமானா முகமது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தையும் சலாமையும் கூறி அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் நல்லோர்கள் சுகதாக்கள் சாலிஹின்கள் குறிப்பாக இந்த ஜும்மாவின் அவைக்கு வருகை தந்திருக்கிற இருக்கிற எல்லா மக்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரர்களும் பெருங்கரணையும் என்றும் நிறைவாக நிறைவாக வந்து சேரட்டுமாக வல்ல அல்லாஹ் நமக்கு நம்மை பெற்றவர்களுக்கு நமக்கு கல்வி தந்தவர்களுக்கு நமக்கு முட் நம்முடைய முன்னேற்றத்திற்கு காரணமான அத்துணை மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட பெருவாழ்வை இபாதுடன் கூடிய வாழ்வை அல்லாஹ் நசீபாக்குவனாக இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்ற சனிமாவை சுற்றி நம்முடைய ஆத்மாக்களை கைப்பற்றி நாளை ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே கண்மணி நாயகன் சொல்லலா வஸல்லம் உடைய தலைமையின் கீழே நம் எல்லோரையும் ஒன்றிணைத்து வைப்பானாக அல்லாஹுவின் ஆலயமாம் காபாவையும் அருமை நாயகம் சல்லல்லா அலிசனுடைய ரௌதாவையும் புனிதமான வைத்தூர் முகத்தசையும் மீண்டும் மீண்டும் குடும்பத்துடன் ஹஜ்ஜி உம்ரா ஜியாரா செய்து நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபை வைத்துருவானாக நாளை மறுமையிலே சாதிகன்கள் கூட்டத்திலே நபிமார்கள் கூட்டத்திலே இறைனேசர்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு கல்வி தந்த உஸ்தாதுமார்கள் நம்மிடத்திலே துவாவுக்காக வேண்டியவர்கள் நம் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்த அத்துணை மக்களையும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தோசரை ஒன்றிணைப்பாளர் ஆமீன் அரம்பல் ஆனமின் கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய சகோதரர்களே பாசத்திற்குரிய மூமின்களே உலகத்தில் வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே நாம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலிலே வியாபாரத்திலே நம்முடைய உத்தியோகங்களிலே நாம் பெற்ற பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் அவர்களுடைய முன்னேற்றம் சார்ந்த விஷயத்திலே நாம் எடுக்கக்கூடிய கவனத்திலே நான் சார்ந்திருக்கக்கூடிய துறையிலே அல்லது நான் சந்திக்கக்கூடிய சவால்களிலே அதை எவ்வாறு நாம் சந்திப்பது என்கின்ற எண்ணத்திலே சில திட்டங்களையும் சில கணக்குகளையும் நாம் போட்டு வைப்போம் ஆனால் உள்ளபடியே பல நேரங்களில் நம்முடைய திட்டங்களும் கணக்குகளும் செல்லாமல் போய்விடும் அல்லாஹ் போட்டு வைத்திருக்கக்கூடிய கணக்கும் திட்டமும் தான் எப்பொழுதுமே ஜெயிக்கும் எனவேதான் அல்குரானிலே அல்லாஹ் சொல்கிறான் குல் யுசீபனா இல்லாமா கத்தபல் வாகுலனா நபியை நீங்கள் சொல்லுங்கள் லையுசீபனா இல்லாமா கத்தபல் வாகுலனா அல்லாஹ் எங்கள் மீது என்ன விதியாக்கினானோ அதுதான் எங்களை வந்தடையும் அதை தவிர்த்து வேறு எதுவும் எங்களிடத்தில் வந்தடையாது ஹுவ மௌலானா அவனே எங்களுடைய எஜமான் வளல்வாக எதவக்களின் மோமினூன் உள்ளபடியே இறை நம்பிக்கையாளர்கள் அவனை சார்ந்தே இருப்பார்கள் அவனின் மீதே அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்பார்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அன்பு சகோதரர்களே இறைவனை சார்ந்திருப்பதும் எப்பொழுதுமே அவனிடத்திலே நம்மை சரணாகதி அடையச் செய்வதும் இது நம்முடைய பல்வேறு சமயங்களிலே நாம் சந்திக்கக்கூடிய சில தோல்விகளில் அல்லது சில சறுக்கல்களில் சில மேடுவள்ளங்களில் நமக்கு மிகப்பெரிய மன தைரியத்தையும் மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை குறித்து உண்டான பறந்துபட்ட பார்வையையும் தரும் நபிகள் சல்லு வலைவு செல்லமுடைய வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்த்தால் இதற்கான நிறைய பாடங்களை பார்க்க முடியும் முதலாவதாக நான் ஒரு ஹதீசை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பெருமானா சல்லல்லாஹு ஒளேவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மூன்று நபர்கள் உலகத்தில் வாழுகிறார்கள் அவர்கள் செய்த நபிலான வணக்கங்களாகட்டும் ஃபரதான வணக்கங்களாகட்டும் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது யார் அந்த அபாகியவான்கள் துர்பாகியசாலிகள் யார் என்றால் பெருமானா சல்லாசம் அடையாளப்படுத்தினார்கள் ஆக்கும் தன் பெற்றோர்களை வஞ்சிக்கக்கூடிய தன் பெற்றோர்களுக்கு நெருக்கடியை தரக்கூடியவர் மன்னானுன் செய்ததை பிறகு சொல்லி காட்டக்கூடியவர் செஞ்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதை திருப்பி திருப்பி சொல்லி காட்டுறது என்னால தான் எல்லாம் நடந்துச்சு நான் தானாக்கும் நான் தானாக்கும் என்று சொல்லி சொல்லி காட்டக்கூடியவர் மூன்றாவதாக பெருமாநாசா சொன்னார்கள் கல்வி மும்பில் கதிர் தலையெழுத்தை நம்பாதவர் தடைய தடையெழுத்தை அல்லா விதித்திருக்கக்கூடிய கதிரை பொய்ப்பிக்கக்கூடியவர் இந்த மூன்று தன்மைகளும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய நபிலான வணக்கமும் அங்கீகரிக்கப்படாது அவருடைய பரதான வழக்கமும் அல்லாஹு இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது எனவே நமக்கு தலையில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நம்ப வேண்டும் நிச்சயமாக அதை நல்லதாகவே இருக்க வேண்டும் என்று வல்ல அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும் அதை நோக்கியே நம்முடைய சிந்தனை நேர்மறை சிந்தனையாகவே இருக்க வேண்டும் அதே நேரத்திலே சில பல சோதனைகளும் நெருக்கடிகளும் கஷ்டங்களும் வந்துவிட்டால் அவனுடைய நாட்டம் அவனுடைய கணக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் நெருக்கடியும் கூட சில நேரங்களில் நல்லதாக மாறியிருக்கிறது அஜரத் முகமது ரசூருல்லாவை கொன்றே ஆக வேண்டும் என்கின்ற வெறியோடும் சொல்ல அதுதான் என்னுடைய லட்சியம் அதுதான் என்னுடைய டார்கெட் இப்பொழுது என்ற எண்ணத்தோடும் கிளம்பி வாழெடுத்து வந்தவர் தான் உமர் வேடிக்கை பார்த்தார்கள் சுத்தி இருந்தவர்கள் எல்லாம் வீரத்திலும் புஜபலத்திலும் தைரியத்திலும் கோபத்திலும் உமரை போன்று ஒருவர் இல்லை இவரை வைத்து விளையாட வேண்டியதுதான் என்று மக்காவினுடைய அந்த இறை மறுப்பாளர்கள் கற்பனை கோட்டை கட்டி வந்தார்கள் உமரை வைத்து முகமதற்கு தக்க பாடம் கொடுக்க வேண்டும் உமர்தான் இதற்கு சரியான ஆள் முகம்மதை நாம் வீழ்த்த வேண்டுமென்றால் அவருடைய அந்த பிரச்சாரத்தை தடையை ஏற்படுத்தி அதிலிருந்து அவர் நகர முடியாத அளவிற்கு இடைஞ்சலை கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு சரியான ஆள் இவர்தான் இவரை தூண்டி விடுவோம் என்று தூண்டிவிட்டார்கள் அந்த தூண்டி விடுதலின் வெளிப்பாடு தான் அவர் வாழ தூக்குனார் இன்னைக்கு நானாக்கும் அல்லது முகம்மதாக்கும் என்று சொல்லி கொண்டு வெளியே வந்தார் அல்லாவின் கதிர் விளையாடியது அல்லாவின் நாட்டம் விளையாடியது வந்தவர் முகமது ரசூல்லாவின் கையிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் பிற்காலத்திலே இந்த இஸ்லாம் உலகத்தின் பல பாகங்களுக்கு போய் சேர்ந்ததற்கு இந்த உமர் தான் காரணமானார் இதுதான் கதிர் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும் என்ன விதியும் அதுதான் நடக்கும் உமரை வைத்து விளையாட பார்த்தார்கள் அல்லா விட்டான் எந்த உமரை வைத்து நீங்கள் காயை நகர்த்துகிறீர்களோ அதே உமரை வைத்த இந்த இஸ்லாத்தை நான் எப்படி தூக்கி நிறுத்துகிறேன் பார் என்று அல்லாஹ் காண்பித்துக் கொடுத்தான் முகமது ரசூல்லாவுடைய துணைவியார்களில் ஒருவர் ஹதீசுகளினுடைய அறிவிப்புள்ளே சஹாபாக்கரினுடைய பட்டியலே ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க சொல்லப்போனா அபுஹர்தீல்லாவுக்கு ஈக்குவலான ஹதீதுகளை அறிவித்திருக்கக்கூடிய அதற்கு நெருக்கமான அளவு அறிவிக்க அறிவித்திருக்கக்கூடிய ஹதீசினுடைய துறையிலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சஹாபிய பெண்மணி முகமது ரசூல் உள்ளாவினுடைய துணைவியார் உமாஹாத் மோமினியின் அன்னை ஐஷா அல்லாஹுத்ரா வயதில் சிறியவர்கள் அதே நேரத்தில் அறிவில் ஆளுமையில் ஆளுமை பண்பில் ஆக உச்சத்தில் இருந்தவர்கள் இவர்களை வைத்து ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும் என்று எதிரிகள் குறிப்பாக வஞ்சக புத்தி உள்ளவர்கள் எப்பொழுதுமே வஞ்சக புத்தி உள்ளவர்கள் குறுக்கு வழியிலேயே யோசிப்பார்கள் நேர்மையான வழியை யோசிக்கவே மாட்டார்கள் அதை தேடவே மாட்டார்கள் குறுக்கு வழியை தேடக்கூடியவர்கள் வஞ்சக புத்திக்கு சொந்தக்காரர்கள் அந்த வஞ்சக புத்தியோடு இருக்கக்கூடிய முனாஃபிக்கீன்கள் ஹசரத் முகமது ருசுல்லாவின் குடும்பத்தின் மீது சேரை வாரி அள்ளி எறிய வேண்டும் என்று நினைத்தார்கள் அவர்களின் துணைவியார்களில் ஒருவரை நடத்தை கெட்டவள் என்கின்ற பெயரை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று ஆசித்தார்கள் அதற்கு தோதுவாக ஒரு சம்பவம் அமைந்தது அந்த சம்பவத்தை வைத்து அப்படியே திரித்து மக்கள் மத்தியிலே ஒரு விதமான விஷக்காற்றை பரவ செய்தார்கள் வரலாற்றில் வருகிறது ரசூலுல்லா செல்லி செல்ல மன்னர்களும் இதனால் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானார்கள் அல்லாஹ் இதை புரிந்தான் எல்லாவற்றையும் படைத்தவன் பார்ப்பவன் அவனாச்சே நம்ம சொல்றது இல்லை எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்காங்க சொல்றமா இல்லையா அந்த எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒருவன் இதையும் பார்த்தான் யாரை வைத்து நீங்கள் விளையாடி முகமது ரசூலுல்லாவின் குடும்பத்தை நடுத்தருவுக்கு இழுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த பெண்ணை வைத்து அந்த உத்தமமான பத்தினியான அந்த அன்னை ஆயிஷாரியல்லாவை வைத்தே உலகத்திற்கு உலக அழிவு நாள் வரை ஒரு செய்தி சொன்னான் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் அதை பார்த்தாக வேண்டும் படித்தாக வேண்டும் அது என்ன அல்லாஹ் தோங்குறான் அந்த நிகழ்ச்சியை தோங்கும் நூர் என்ற அத்தியாயத்திலே ஒரு கூட்டம் உங்களிலே ஒரு கூட்டம் அநியாயமாக இஃப்கு என்கின்ற அந்த அவதூரை பரப்பிக் கொண்டு தெரிகிறது நபியே நீங்களும் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களும் இதை தீங்கு என்று நினைக்காதீர்கள் நன்மைதான் உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ஆறுதல் படுத்தினார் என்ன நன்மை நீங்கள் கேட்கலாம் மன வழியை தந்தது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்தது இதில் எப்படி நன்மை இருக்கும் என்று சொன்னால் அன்பர்களே யோசிங்கள் எங்களுடைய உஸ்தா்கள் சொல்லித்தருவார்கள் தருவார்கள் நன்மைதான் என்ன நன்மை தெரியுமா பிரதான நன்மை என்ன தெரியுமா முகம்மது ரசூல்லாஹுடைய காலத்திலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடக்க செய்து அதுவெல்லாம் பொய் இது வெறும் எட்டுக்கட்டுதல் இது வெறும் அவதூறு என்ற விஷயத்தை நிரூபித்து வானிலிருந்து அல்லாஹ் இறை செய்தியை கொடுத்து வகையை கொடுத்து அவர்கள் தூய்மையானவர்கள் பத்தரை மாற்று தங்கம் அவர்கள் என்பதை அல்லாம் வசனங்களை கொண்டு பத்து வசனங்களை கொண்டு ஒன்றல்ல ரெண்டல்ல பத்து வசனங்களை இறக்கி அல்லாஹ் அவர்களினுடைய அந்த தூய்மையை பரிசுத்தத்தை உலகறிய செய்தான் இது ரசூல்லாவுடைய நடந்துச்சு வகி இறங்குற காலத்தில் நடந்துச்சு கொஞ்சம் கற்பனை பண்ணுவோம் வகியின் காலம் முடிந்ததற்கு பிறகு அப்படி என்றால் ஹயாத்து நபிக்கு பின்னால் நாயகத்தினுடைய ஹயாத்துக்கு பின்னால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தால் அது இல்லைன்றதுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு சஹாபா கலத்தை நிறைய விஷயங்கள் இருக்குது ஆதாரங்களை வைத்து அடிக்கிவிடலாம் அவர்கள் பத்தினி பெண் என்பதை ஆனால் வகி என்கின்ற செய்தி அப்பொழுது இல்லாமல் போயிருந்ததினாலே அந்த நிகழ்வு அந்த சபையோடு அது மறைந்து போயிருக்கும் ஆனால் அல்லா நாடினான் இந்த நிகழ்வு உலக அழிவு நாள் வரை பேசப்பட வேண்டும் வகியின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள் பரிசுத்தமான பெண் அசரத் ஆயிஷா ரதி என்பதை அல்லா விளங்கினான் அதை உலகரையச் செய்ய வேண்டும் என்று நினைத்தான் அப்படியே செய்தான் இதுதான் நன்மை நன்மை தீங்கிலும் அல்லாஹ் நன்மையை நாடினான் அப்போ அவங்க நினைச்சாங்க முகமது ருசுல்லாவுடைய குடும்பத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்று அவர்களுடைய தன்மானத்தை அவர்களுடைய கற்பை உரசி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியை வச்சே உலக மக்களுக்கு மொத்தத்துக்கும் அந்த காலத்துக்கு மட்டும் இல்லாமல் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் குரானை படிக்கும் பொழுது சூறா நூர் அத்தியாயத்தை படிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியை படிப்பார்கள் இதற்கு பின்னால் இப்படி நடந்தது இந்த சேஷ்டைகளை அந்த வஞ்சக புத்திக்காரர்கள் செய்தார்கள் அல்லாஹ் வசனத்தை கொடுத்து அதை தூய்மைப்படுத்தினான் பரிசுத்தப்படுத்தினான் என்று விளங்கிவிட்டு போவார்கள் என்று அல்லாஹ் நினைத்தான் எனவே மனிதர்கள் போடும் கணக்கு எப்பொழுதுமே தப்பு கணக்கு ஆண்டவன் போடுகிற கணக்குத்தான் எப்பொழுதும் சரியான கணக்கு எனவே நாம் போடுகிற கணக்கு தான் எப்பொழுதும் சரியாக இருக்கும் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம் அல்லாஹுவின் கணக்கு ஒன்று இருக்கிறது அந்த கணக்கிலே கூடுதலும் கிடையாது குறைவும் கிடையாது ஏற்றமும் கிடையாது இரக்கமும் கிடையாது அது சரியாக நடக்கும் அதை நம்பி இந்த உலகத்திலே நாம் வாழப் கொள்ள வேண்டும் குதைபியா என்ற இடம் வரலாற்று சிறப்புமிக்க இடம் உம்ராவுக்கு வரும்பொழுது ரசூருல்லாவும் சஹாபா பெருமக்களும் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள் நீண்ட பெரிய நிகழ்வு நாம் பல முறை இதை நாம் உரைகளில் கேட்டிருக்கலாம் அதனை கோடிட்டு காட்டுகிறேன் இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்தால் அப்படியே பொல போல என்று மலை தூரல் பொட்டி இருக்கிறது நேற்றிரவு உங்கள் ரப்பு என்ன சொன்னான் என்று உங்களுக்கு தெரியுமான்னு தெரியுமா காலையில கேட்கிறான் அல்லாஹு சஹாபாக்கள் சொன்னாங்க அல்லாஹ்க்கு தான் தெரியும் ரசூலுக்கு தான் தெரியும் அல்லாஹ் நீங்க சொன்னா தானே எங்களுக்கு தெரியும் அடியார்களிலே சிலர் இருக்கிறார்கள் என்னை நம்புகிறார்கள் நட்சத்திரங்களையோ நாளையோ அல்லது நடக்கக்கூடிய சூழலையோ அவர்கள் மறுக்கிறார்கள் என்னையுமே நம்புகிறார்கள் இன்னும் என் அடியார்களிலே சிலர் இருக்கிறார்கள் என்னை மறுக்கிறார்கள் நட்சத்திரங்களையும் நாட்களையும் கணக்கையும் பார்த்து நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு சொன்னாங்க இன்னைக்கு சில பேர் இருக்காங்க என்ன சொன்னாங்க அல்லாவுடைய பதில் பெய்து அல்லாவுடைய அருள் அல்லாஹுடைய கருணை அவனுடைய கரிசனம் வெப்பத்தை தணிக்க அல்லா தான் கொடுத்தான் மலையை என்று சொன்னாங்க இப்படி சொன்னவங்க யார் தெரியுமா என்னை நம்பியவர்கள் யாரை நம்பாதவர்கள் தெரியுமா இந்த நட்சத்திரங்களையும் நாட்களையும் கோள்கள் இங்கே வந்து இங்கே சேர்ந்தால் இப்படி அமைப்பு ஏற்பட்டால் மழை பெய்யும் என்று அதையெல்லாம் நம்பாதவர்கள் என்னை நம்பியவர்கள் அடுத்து சொன்னாங்க இன்னைக்கு ஏந்திரமா மழை பெய்ஞ்சுது மேகமெல்லாம் திரண்டு இருந்துச்சுல அந்த மேகம் இந்த மேகம் முட்டும் பொழுது அதனுடைய இடையிலிருந்து அல்லது இந்த சமயத்தில் இந்த மாதிரியான காலகட்டத்தில் பெய்ய வேண்டிய மழைதான் எனவே பெய்திருக்கு என்று சொல்லிட்டு உடுறாங்கல்ல இவங்க யார் தெரியுமா நட்சத்திரங்களையும் கோள்களையும் வானிலையையும் நம்பியவர்கள் என்னை மறுத்தவர்கள் நாங்கள் அல்லாஹ் சொன்னார்கள் இப்போ மழை பெய்தல் நமக்கு மகிழ்ச்சியை தருகிற இடம் நம் வெப்பத்தை தணிக்கிற இடம் நமக்கான தேவையை வானிலிருந்து அல்லாஹ தருகிற அந்த இடத்தில் கூட உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் முன்னே பின்னே போனால் அங்கே நம்பிக்கையில் குரல்படி இருக்கிறது என்பதை முகமது ரசூல் லாஹி சல்லல்லாஹ் அலுவலம் எனவேதான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ரசூல் உள்ளாஹி சல்லா அலி சொல்லம் பற்றி கலாவை பற்றி விதியை பற்றி எது நடக்குமோ அது நடக்கும் எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்துதான் ஆகும் எத்தனை பேர் வந்து தடுத்தாலும் அது போவதில்லை என்பதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் செய்தனா அப்துல்லாஹேமின் அப்பாஸ் அலி அல்ல சஹாபாக்கள் ரொம்ப வயதில் சிறியவர் சொல்லப்போனா ரசூல்லாவோடு நெருக்கத்தை பெற்ற உன்னத தோழர் நெருக்கத்தை மட்டும் பெறவில்லை நாயகத்தினுடைய ஒப்பற்ற துவாமையும் பெற்றார் அப்பாஸிற்கு குரானினுடைய இந்த மார்க்கத்தினுடைய விளக்கத்தையும் நிறைவாக கொடு என்று கேட்டார்கள் அந்த துவா இருக்கிறதுனால தான் அவங்க செஞ்ச விரிவுரை மாதிரி உலகத்துல யாரும் செய்ய இயலல எத்தனை பெரிய உரிமையாளர்கள் வந்தாலும் கூட அவர்களின் விரிவுரை தான் முதலிடம் அதற்கு அடுத்துதான் மற்றவங்களுடைய விரிவுரைகள் எல்லாம் அந்த இபுன் அப்பாஸ் இல்லா்களுக்கு ஒரு நாள் ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க உலகம் மொத்தமும் சேர்ந்து உனக்கு எதிராக சதி பின்னினால் உனக்கு எதிராக ஏதாவது திட்டங்கள் தீட்டினால் அல்லா அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லையானால் உலகமே சேர்ந்தாலும் உனக்கு எதிராக எதையும் நகர்த்த முடியாதுப்பா புரிஞ்சுக்கோ அதே இப்ப நம்ம பாசுக்கிற சுல்லாய் சல்லாசன் சொன்னார்கள் அல்லா உனக்கு ஒன்று கொடுக்கணும்னு ஆடிதான் உலகமே சேர்ந்து தடுக்குது இவருக்கு எப்படி இந்த பதவி வந்துடக்கூடாது இந்த இடத்துக்கு அவர் ஏறிடக்கூடாது இந்த உயரத்தை அவர் எட்டி பிடிச்சிடக்கூடாது இவருடைய முன்னேற்றத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும் என்ன மேலே ஏறிட்டே போறாரு அப்படின்ற எண்ணத்தில் உலகமே சேர்ந்து உனக்கு எதிராக திட்டம் தீட்டி அல்லா அந்த உயரத்தை அந்த பதவியை அந்த கல்வியின் உயர்வை உனக்கு தர நாடிவிட்டால் உனக்கு எதிராக எம்புட்டு பேர் சதி செஞ்சாலும் சரிதான் அது எல்லாம் உனக்கு கொடுத்துருவாப்பா உலகமே சேர்ந்து உனக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது ஆனால் அல்ல அதில் ஒரு சின் இம்மி அளவு கூட அதில் எந்த எண்ணமும் இல்லை நடக்காது உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நடக்குது அல்லாஹ் நாடலை அது நடக்காது ரசூர்லா சொன்னாங்க அப்போ அன்பர்களே நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதுதான் நடக்கும் அதை நம்பித்தான் நாம் வாழ வேண்டும் ரசூருல்லா இதை ஆங்காங்கே தேவைப்படுகிற இடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் சஹாபா பெருமக்கள் அப்படி நம்பினார்கள் ஹதீஸ்ல வந்திருக்கு சஃபீனான்னு ஒரு சஹாபி இருந்தாங்க சஃபீனான்ற வார்த்தைக்கு பொருள் என்னவென்றால் கப்பல் ஷிப் ஷிப்புக்கு அரபியா சஃபீனான்னு சொல்லுவாங்க இப்போ இந்த சஹாபிக்கு பேரு சஃபீனா இவருடைய உண்மையான பேரு சஃபீனா கிடையாது அது வேற வேற ஒரு பேர் வைத்துக் இவர் ஏன் சஃபீனான்னு வச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது ரசூல் சல்லா அலிஸ்லாம் எங்கேயாவது வெளியூர் போனாங்கன்னா பயணம் போனாங்கன்னா இந்த ஜாமான்கள்லாம் தூக்குறதை வந்து அவர் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனா எவ்வளவு ஜாமான தூக்குவாரோ அதே மாதிரி தூக்குவாரு ஒரே ஆளாட்டு இங்கு நாலஞ்சு போட்டுக்குவார் நாலு நாலஞ்சு போட்டுக்குவார் பின்னாடி போட்டுக்குவார் தலை எடுத்து வச்சுக்குவார் அம்பிட்டு பொருளை ஜாமான் தூக்கிட்டு போய் வேக வேகமாக போய் ஏற்றி விடுவார் ஹெல்ப் பண்ணுவார் பிறருக்கு உதவியாக உதவியாக இருப்பது தானே வாழ்க்கை நமக்கு மட்டுமாக வாழ்வது என்ன வாழ்க்கை பிறருக்காக வேண்டி பிறருக்கு உதவியாக தானே நம்முடைய வாழ்வின் அர்த்தம் நமக்கு புரிகிறது அப்படி வாழ்ந்தார் அவர் ஒரு நாள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க மான்த இல்லா சஃபீனா நீ பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா கப்பல் பண்ணுற வேலை மாதிரிலாம் பார்க்குது கப்பல் சுமக்கிற மாதிரி நீ சுமக்கிறிய ஜம ஜாமை எல்லாம் அன்னை சொன்னார் இனிமேல் எனக்கு ஏன் உயர் பெயரை விட்டுருங்க எனக்கு இனிமே பேர் சஃபீனா ஏன்னா ரசூல்லா வச்சுருக்காங்க சஃபீனான்னு ரசூல்லா வச்சுருக்கிறதுனால இனிமேல் எல்லாரும் நீ சஃபீனான்னு கூடுங்க அதீஸில் வந்திருக்குங்க வரலாற்று செய்தி இது இந்த சஹாபி பயணம் போனார் ஒரு இடத்துக்கு நான் எதற்கு சொல்லவர்கள் என்றால் எது நடக்க வேண்டும் என்று எடுக்கிறது நடந்துதான் ஆகும் எனவே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்து பயந்து பின்வாங்குவதோ அல்லது தடுமாறுவதோ நமக்கு தானே அந்த மாதிரிலாம் என் நினைப்பதெல்லாம் வேண்டாம் நிச்சயம் அவன் போட்ட கணக்கு நடக்கும் இவர் பயணம் போயிட்டே இருந்தாரு இடையில ஏதோ ஒரு தேவை வந்துச்சு கொஞ்சம் லேட்டானாரு பார்த்தா அவர் வர்றதுக்கு உள்ளார எல்லாரும் போயிட்டாங்க இவர் கூட இருந்த பயணிகள் மொத்த பேரும் போயிட்டாங்க இவர் மட்டும் தனியாக காட்டில் மாட்டிக்கிட்டார் வழி வேற தெரியாது இன்னைக்கு மாதிரி கூகுள் மேப்லாம் அன்னைக்கு கிடையாதுல்ல இன்னைக்கு ஏதாவது வழி தர்றதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை கேட்க கூட தேவையில்லை இல்லை தேவைப்படக்கூடிய இடத்துக்கு நான் போய் சேர்ந்து விடலாம் நீங்க பாக்கிறத பார்த்தா பல நேரங்களில் அதுவே ஆபத்தாக வந்துருந்துச்சு பல சமயங்களில் எங்கேயாவது மாற்றி கூட்டு காக்கும் காமிச்சி கொடுத்து பெரிய கஷ்டத்தில் கொண்டு அதுவும் நடக்க தான் செய்யுது ஆக மொத்தத்தில் இன்றைக்கு வழி சொல்வதும் வழியை போய் சென்றடைவதும் ரொம்ப கொஞ்சம் சா ஒரு சாதாரண விஷயமாகி போச்சு இலகும் ஆகிவிட்டது அன்னைக்கு அதெல்லாம் இல்லை இவர் போயாகணும் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படி தடுமாறி நின்று நின்னாரு பாருங்க அந்த நேரம் பார்த்து அந்த காட்டுக்குள்ளே ஒரு சிங்கம் வருது இவரை பார்த்த உடனே அப்படி அப்படி இவரை கொஞ்சம் அப்படி உரு உரு என்று முகத்தில் பார்க்கிறது சிங்கத்தை பற்றி நான் படித்தேன் சிங்கத்தின் இயல்பு பாய்ந்து கொதறி தின்னக்கூடிய பழக்கம் அதற்கு கிடையாதான் மனிதர்களை வேட்டையாடுகிற பழி வாங்குகிற எண்ணம் மனிதர்களை கீறி கிழித்து தின்னக்கூடிய எண்ணம் சிங்கத்திற்கு கிடையாதான் இயல்பிலே கிடையாதான் பின்ன ஏன் சிங்கம் சாப்பிடுதுன்னு மனசில் கேட்குறீங்களா யாராவது சீண்டிருப்பாங்க அதை உன் அந்த சீண்டலின் வெளிப்பாடு இந்த மனுஷ பயனுக்கு ஃபுல்லாக இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி அதனுடைய வெளிப்பாடு தான் பாயுது அதன் இயல்பு குணம் அப்படி கிடையாது யாரையுமே சீண்டாது தானாக போகும் தானாக நடக்கும் அதை யாராவது சீண்டி விட்டால் மட்டுமே படி வாங்க துடிக்கும் பாருங்க இந்த சிங்கம் வந்து நிக்கிது அப்படி நிற்கிது இவர் பெருசாலாம் பைபிள் என்ன சிங்கம் நிக்கிற நான் யார் தெரியுமா மா மௌலா நான் அருமை நாயகம் முகம்மது அலி அலிஸ்லமுடைய தோழர்களில் ஒருவர் அவங்களுடைய அடிமை நான் ரசூலுல்லாவுக்கு அடிமையாக இருந்து பல சேவகம் செய்திருக்கிறேன் அவங்களுடைய வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஹாதிம்னா ஊழியர் பணியாளர் ஏன்ட்ட வந்து முறைக்கிற மாதிரி தெரியுது என்ன முறைக்கிற நான் அந்த இடத்துக்கு போனோம் என்னை கூட்டு போனாங்க வரலாற்று இருக்கிறது வந்த சிங்கம் முகத்தை மாற்றிக்கொண்டு தலையை வேக வேகமாக ஆட்டியது ஆட்டி முடித்துவிட்டு விட்டு வழியை இவர் தேடினார் சிங்கம் இவருக்கு வழிகாட்டியது கடைசியில் விட்ட குழுவை இந்த சிங்கமே காட்டி கொடுத்தது அந்த குழுவை கொண்டு மறுபடியும் பயணத்தை தொடர்ந்தார் போச்சு வாழ்க்கையே போச்சு ஏதோ கொஞ்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஏறி போயிடலாம் அந்த பயணக்குழு ஓடி நினச்சி பார்த்தா நம்ம நடுசில் மாட்டிக்கிட்டே சிங்கத்தை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நாம யோசிச்சிருப்போம் அவர் நினைச்சார் இந்த சிங்கத்தை கொண்டு எனக்கு பாதிப்பு என்று இருந்தால் நடக்கத்தான் செய்யும் என் உயிர் போகப் போகிறது என்று இருந்தால் நடக்கத்தான் செய்யும் இல்லை அல்லா பாதுகாப்பான் என்றால் பாதுகாக்கத்தான் போகிறான் இதன் மூலமாக எனக்கு வழிகாட்டுவார் நான் ஒரு கதையில் படித்தேன் ஒரு சிறந்த பேச்சாளர் காடு வழியாக போனாரான் இதே மாதிரி ஒரு சிங்கத்தில் மாட்டிக்கிட்டாரு கையும் ஓடல காடும் ஓடல அந்த சிங்கத்தில் சொன்னாராம் பேச்சாளர் என்னை உற்று நான் பெரிய ஸ்பீக்கர் நல்ல பேச்சாளர் என்னை உற்று நான் ஒரு ஊருக்கு பேச போய்கே இருக்கிறேன் ஆ சிங்கம் சொல்லித்தான் நீ பெரிய பேச்சாளரா எங்க என் ரெண்டு தடவை பேசிக்காமே பார்ப்போம் ஆனால் ஒரு கண்டிஷன் நீ பேசுகிற பேச்சில் நான் மயங்கி விழணும் சொல்லுவோம்ல அவர் பேச்சை கேட்டங்க அதையும் மயங்கு விழுந்துட்டேங்க அந்த மாதிரி பேசணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாரான் சிங்கம் சொல்லிச்சான் இவருக்கும் சரி என்று தொண்டையை ரெண்டு தடவை கணச்சிட்டு பேச ஆரம்பிச்சாரு ஒரு அஞ்சு பத்து வார்த்தைகள் தான் பேசியிருப்பார் அப்படியே பொத்து என்று மயங்கி சிங்கம் விழுந்து விட்டது இதான் என் வாய்ப்புன்னு ஓடி போயிட்டார் நம்ம தூரத்துலேருந்து இன்னொரு இன்னொரு இதை பார்த்துக்கிட்டே இருந்துச்சான் பக்கத்தில் வந்துச்சா இவர் இந்த சிங்கத்தை கேட்டுச்சான் அப்படி என்ன பெருசா பேசிட்டான் நீ பொத்துன்னு விழுந்துட்ட அப்படி என்ன மயங்கி விழுந்துட்ட என்ன பெருசா பேசிட்டான் இந்த சிங்கம் சொல்லிச்சான் பத்து வார்த்தை பேசுனதுக்கே எனக்கு கழுத்து வலிக்குது கூட கொஞ்சம் பேச விட்டுருந்தான் என்னைய பேசி அவன் கொண்டிருப்பான் இப்படி சொல்லிச்சான் அது அன்பர்களே எதற்கு சொல்கிறேன் என்றால் எது நடந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கும் என்று நாம் நம்பி விடுவோமையானால் நமக்கு கஷ்டம் வந்தாலும் அதிலும் ஒரு வழியை அல்ல வைத்திருப்பான் நெருக்கடிகள் சோதனைகள் வந்தாலும் அதிலே நமக்கான வழியை வைத்திருப்பான் எனவே இந்த இந்த விஷயம் தான் நமக்கான ஒரு செய்தியாக இருக்க வேண்டும் உள்வாங்கக்கூடிய செய்தியாக இருக்க வேண்டும் இப்பொழுது வாருங்கள் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது குறிப்பாக மிகப்பெரிய சோகத்தையும் மிகப்பெரிய ஒரு வழியையும் தந்திருக்கிறது நேற்றைய தினம் நடந்த அந்த விமான கோர விபத்து சற்றேரக் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் சென்ற அந்த விமானத்திலே ஒருவரை தவிர்த்து மற்ற எல்லாருமே இறந்துட்டாங்க இதுதான் இன்றைய காலை தகவல் எல்லாருமே இறந்து விட்டார்கள் எல்லாரும் பல கனவுகளோடு போயிருப்பார்கள் இல்லையா பல கனவுகள் இருக்கும் யாரோ சிலர் அதிலே படிப்பதற்காக வேண்டி அந்த நாட்டுக்கு போயிருப்பார் படித்து முடித்தவர் வேலைக்காக வேண்டி போயிருப்பார் வேலையிலே இருப்பவர் விடுமுறைக்கு வந்துவிட்டு மறுபடியும் ஊருக்கு திரும்பலாம் என்று போயிருப்பார் வேலையிலே இருக்கக்கூடியவர்கள் சிலர் குடும்பத்தை போய் அப்படியே அங்கே போய் செட்டில் ஆகி புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி போயிருப்பாங்க அங்கே வெளியூரில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கறதுக்காண்டி சில பெற்றோர்கள் போயிருக்கலாம் அந்த நாட்டிலேருந்து சுற்றுலாவுக்கு வந்தவர்கள் இங்கே வந்து சுத்தி பார்த்து முடித்து விட்டு எல்லாம் முடிஞ்சு ஊருக்கு போகலாம்னு சொல்லி திரும்பி போயிருக்கலாம் எல்லாருடைய கனவும் கேள்விக்குறி எல்லாருடைய கனவும் சிதைந்து போய் மொத்தமும் கருகி சாம்பலாகி போனார்கள் அன்பு சகோதரர்களே இங்கே பாருங்கள் அல்லாஹுவின் நாட்டம் நடந்திருக்கிறது அல்லா நாடினால் நிமிட பொழுதில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே மாத்திடுவான் என்ன இதான் வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒரு பாடத்தை ஒரு முஸ்லீம் படித்துக் கொள்ள வேண்டும் எல்லாத்தையும் செய்தியா காதால கேட்டு போயிடக்கூடாது ஒரு முஸ்லீமின் பார்வை எப்படி இருக்க வேண்டும் இதிலிருந்து என் வாழ்க்கைக்கான பாடம் என்ன என் ரப்போடு எனக்கு உண்டான நெருக்கத்திற்கான பாடம் என்ன புரியணும் உள் வாங்கணும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் போனாங்கல்ல ஒருத்தர் மட்டும் புழைச்சிக்கிட்டாரு எப்படிங்க பொழைச்சாரு அந்த அந்த நிமிடத்தில் விமானம் விபத்துக்குள்ளாக போகிறது என்ற அந்த நெடியில் எனவும் நினைச்சாரு தெரியல அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்ட திறந்தாரு தன்னிடத்தில் இருந்ததை கொண்டு கீழே தப்பிச்சுக்கிட்டா இன்னொரு பொண்ணு இதே விமானத்தில் பயணிக்கணும் அந்த பொண்ணு அந்த நெருக்கல்ல ஏர்போர்ட் வந்து சேர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆகி போச்சு அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்துருச்சுன்னா அதுவும் இந்த விமானத்தில் பறந்துருக்கும் அது வரல அதனால் அந்த விமானத்தில் ஏறல விமான விபத்துக்கு ஆனதுக்கு பின்னாடி தான் அது நினைக்கிது நாமளும் போயிருந்தால் நம்மளும் கருகி போயிருப்போமே யோசிக்கிறோம் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்து போய்விட்டார்கள் இவர்களின் காலம் இன்னும் இருக்கிறது என்று அல்லாஹ் தள்ளி போட்டு வைத்திருக்கிறான் அவ்வளவுதான் இவர்களின் காலம் இவர்களின் ஆயுசு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்கிறது சில என்னப்படுகிற நாட்கள் என்று வைத்துக் இதுதான் உலகம் இந்த உலகத்தில் தான் நாம் போட்டி போட்டுக்கொண்டு அடித்துக் இருக்கிறோம் இல்லைங்களா ஒரு டாக்டர் அங்கேருந்து வேலை பார்த்துட்டு ஆறு வருஷம் கழித்து ஊருக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளை மூணு பிள்ளைங்க மனைவி எல்லாத்தையும் கூப்பிட்டு அதில் போறாருங்க என்ன என்ன ஆசையில் போயிருப்பார் இந்த குடும்பத்தை மொத்தத்தையும் கொண்டு போய் அங்கே செட்டில் ஆக்கிட்டு நம்ம ஒரு புது லைஃப் அங்கே தோங்க போறோம்ன்ற எண்ணத்தில் போயிருப்பார் இல்லையா தன்னுடைய குடும்பத்துக்காரங்களாம் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாரு நான் கிளம்பிட்டோம் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துருவா பாருங்க அவர் கிளம்பி லண்டனுக்கு போகவில்லை அகமதாபாத்தை கூட தாண்ட முடியவில்லை இந்தியாவை தாண்டத அடுத்த கட்டம் வச்சுக்கோங்க அந்த ரேடர் ரூட் அவர் தாண்டத அடுத்த கட்டம் வச்சுக்கோங்க அந்த அகமதாபாத்தினுடைய ஏர்போர்ட்டை கூட அவரால் தாண்ட முடியவில்லை இதுதான் வாழ்க்கை புரிந்து கொள்ளுங்கள் நாம் பேசுகிறோம் தொழுகிறோம் அடுத்து வீட்டுக்கு போவோமா தெரியாது எதுவும் இடையில் நடக்கலாம் நிமிட பொழுதில் சனப்பொழுதில் அப்படியே மாறி போய்விடலாம் இந்த வாழ்க்கையில் எதற்கு அடிச்சு கொண்டு எதற்கு பகை எதற்கு வன்மம் எதற்கு கால் புணர்வு எதற்கு சண்டை எதற்கு ஆட்டம் எதற்கு ஆணவம் எதற்கு பிறரை நோவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என்னத்தங்க கொண்டு போறோம் கரிஞ்சி அப்படியே அந்த உடல்கள் எல்லாம் அந்த இடத்துலேருந்து விழக்கூடிய காட்சிகள்லாம் சமூக வலைதளங்கள் வருது அப்படியே உள்ளமெல்லாம் இதை பார்த்து பத பதைக்குது இதை விட பல நூறு மடங்கு கஸாவினுடைய அந்த உள்ளங்கள் அதை பொழுது நமக்கு வலிக்கத்தான் செய்கிறது அவன் திட்டம் போட்டு அடிக்கிறான் இது யதார்த்தமாக நிகழ்ந்திருக்கு இந்த நிகழ்ச்சி இல்லையா எதார்த்தமாக நடந்திருக்கிறது இந்த நிகழ்வு ரெண்டை பார்க்கும் பொழுதும் உள்ளம் வலிக்கிறது அன்பர்களே நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய செய்தி இதுதான் உலக வாழ்க்கை என்பது நிமிடத்தில் முடிந்துவிடும் நிமிடத்தில் முடிந்துவிடும் இந்த நிமிடத்தில் முடியக்கூடிய வாழ்க்கையிலே மகிழ்ச்சிகரமாக அன்பை பரிமாறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் நட்போடு ஒருவருக்கொருவர் பகையில்லாமல் அன்போடு பரஸ்பர பாசத்தோடு சகோதரத்துவத்தோடு உறவுகளை பேணி நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களை மகிழ்வித்து வாழக்கூடிய வாழ்க்கைதானே அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்க முடியும் அதுதானே மனித மனங்களில் நம்மை குறித்து உண்டான ஒரு பிக்சரை கொடுக்கும் எப்போதுமே நீங்க வெறுப்பார்கிறீங்க எப்ப பார்த்தாலும் ஒரே ஷார்ட் டெம்பராக இருக்கிறீங்க எப்பவுமே நீங்க ஒரு விதமான பகையும் வன்மமும் வெறுப்பும் உங்கள் உள்ளத்தில் இருந்துகிட்டே இருக்குது அன்பர்களே நிச்சயமாக நம்முடைய காலத்திற்கு பிறகு நம்மை குறித்து உண்டான ஒரு சிந்தனையை யாருடைய மனதிலும் அது கொடுக்காது நாம் அன்பையும் அரவணப்பையும் பாசத்தையும் மகிழ்ச்சியையும் பிறருக்கு கொடுத்து கொடுத்து அதில் இன்பம் காணும் பொழுது நிச்சயம் நாம் இந்த இடத்தில் இருந்தாலும் இந்த இடத்தை விட்டு போய்விட்டாலும் இந்த மண்ணின் மீது வாழ்ந்தாலும் மண்ணுக்கு கீழே போய்விட்டாலும் மனித மனங்களில் நிச்சயம் ஒரு பெரும் நாற்காலி போட்டு அமர்ந்திருப்போம் அதுதான் துவாவாக நம்முடைய மன்னரைக்கு வந்து சேரும் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அமீன் வாஹிர் தாது ரபி ஆலீன்